இப்போ ஒரே தட்டை கவலையா கிடக்குது. கிடைக்கிறதே அதுதானா?
இதோ இங்க இருந்துச்சா?
அப்படியா? கவனிக்கலையேண்ணா. எவ்வளோண்ணா அது? நாலு மீன்
இரநூறு.
போடுங்களேன்.
ஏம்மா நாங்க கேட்டுக்கிறோமா? நீ தான் இந்நேரம் வரல பெனாத்தி நீ பெரட்டின்னு எந்த
நான் அதை பார்க்கல அந்த மீனை.
இங்க ஒரு அக்கா இருக்காங்க பாருங்க. இவங்க கிட்ட வந்து மீனெல்லாம் கொடுத்தாச்சு. இவங்க வந்து க்ளீன் பண்ண போறாங்க. பாட்டி பார்த்துட்டு நினைப்பாங்க, என்ன இவன் மட்டும் வாங்கிட்டான். விருந்தாளிங்கெல்லாம் நாங்களே தான் விருந்தாளி எங்களுக்கு. ஃப்ரிட்ஜில் போய் வச்சு ஃப்ரீசரில் டெய்லி எடுத்து மூணு நாள் நாங்களே சாப்பிட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிடுவோம். Welcome back to my channel Rajigowthaman kitchen. இன்னைக்கு வந்து கத்திரி வெயில் முதல் நாள். ஆனால் வந்து அஞ்சு மணிக்கே வந்து இருட்டிடுச்சு. என் வீட்டுக்கிட்டையும் ஒரு நாலு மணிக்கே இருட்டிடுச்சு. என் பையன் வந்து நான் வச்சிருக்கிற ராயல் என்ஃபீல்டில் ஒரு long drive போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. Long drive long drive. ஐயோ டிராக்டர் வருது, அதாவது ஸ்கூட்டி. அதை தான் நான் வந்து ராயல் என்ஃபீல்டுன்னு சொல்கிறேன். ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே போனால் ஒரே காற்று ஃபாஸ்ட்டாக அடித்து மீன் மார்க்கெட் வரத்துக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. சரி, இவ்வளோ நேரம் வந்துட்டோமே, இந்த மீன் மார்க்கெட்டில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தா கடலில் நிறைய காத்தாங்க. அதனால ஆழ்கடல் போனால் தான் பெரிய பெரிய மீனெல்லாம் வந்து கிடைக்கும். தள்ளிட்டு போகிறாங்க பாருங்க தண்ணியில் இறக்க. அங்கே ரெண்டு பேர் வேற குளிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து தொல்லையாக இருக்குது. சரி வாங்க நம்ம பேசலாம். ஸோ ஆழ்கடலில் வந்து காற்று அதிகமாக இருக்கிறதுனால போட் வந்து போகல. போனால் தானே பெரிய பெரிய வஞ்சிர மீன், புள்ளி வஞ்சிரம், விரால் மீன் இந்த மாதிரிலாம் வாங்க முடியும். ஸோ இன்னைக்கு வந்து நான் சுமாருன்னு சொல்ல முடியாது, சூப்பர்னு சொல்ல முடியாது, நடுத்தரமாக மீன் வந்து வாங்கியிருக்கேன். அதோட ப்ரைஸ்லாம் ரொம்பவே கம்மிங்க, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. மீன்பிடி தடைக்காலம், ஆனால் இன்னைக்கு வந்து ப்ரைஸ் ரொம்ப கம்மி. ஸோ ஏன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நிறைய போட் இருக்குது, ஆனால் போட்டில் மீன் இருக்கா என்னன்னு தெரில. இன்னைக்கு சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால மக்கள்லாம் கடலில் காற்று வாங்கிட்டு, கடற்கரை காற்று, கடற்கரை தண்ணியில் கால் நனைக்க நிறைய பேர் வருவாங்க. ஸோ போட்டெல்லாம் புதுசாக இருக்குது, உள்ளே இழுத்துட்டாங்கல்ல. வழிப்பாரு எங்கே இருக்குன்னு இன்னும் போக போக இருக்கும் போல இருக்கு. கேப்பெல்லாம் தெரியுது. கேப்பு தெரிஞ்சாலே மீன் கன்ஃபார்ம்னு அர்த்தம். சரி வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். எல்லாம் ஜாலியாக நனையிறாங்க. எங்கே பாருங்க, சூப்பரா. ஒரு நாள் கடல்ல வந்து நம்ம குளிக்கணும். ஐயோ சூப்பரா இருக்கு போல இருக்கே. கிட்ட போனாதான் தெரியும். எங்கே பாரு, ஜாலியா இருக்கு கடற்கரையில. அங்க பாரு எல்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க. கிட்ட போய் பார்ப்போமா என்ன இருக்குன்னு. எடுத்ததும் வாங்கிடக்கூடாது. ஒரு ரவுண்ட்ஸ் வந்துட்டு என்ன ஏது மீன் பிடி தடை காலத்துல எப்படி விற்கிறாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்து வாங்கணும். சூற மீன் இருக்கு, புள்ளிப்பாறை வவ்வால் மீன்.
இது வஞ்சரம் இல்லை, இது
புள்ளிப்பாறை வவ்வால் மீன் இருக்கு, அது நம்மளுக்கு செட் ஆகாது. இங்க என்ன விற்கிறாங்க?
குட்டி குட்டி வஞ்சரமா இருக்கு எல்லாம். குட்டி குட்டி வஞ்சரம், ஷீலா, மடவா. இங்கே பேர் ஃபுல்லா. என்ன மீன் வரத்து நிறைய ஆயிடுச்சா? தட்டக்கலவெல்லாம் இவ்வளோ இருக்கு. பெரிய மீன் இல்லையாண்ணா?
பெரிய மீன் இல்ல.
ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். பெரிய மீன் இல்லையாமே, குட்டி மீன் தான் இருக்கான். வா அப்படியே நைஸாக கடற்கரையில் கால் நினச்சிக்கோ, இதுதான் வாய்ப்பு. முருங்கைக்காலாம் விற்கிறாங்க. மீன் விற்கிற இடத்துல முருங்கைக்காவா? ஏதாவது மாட்டுமா பெருசா? சுமாரான சைஸ்ல இருந்தா கூட வாங்கலாம். இதுக்கு ஒரு கோலா. முருங்கைக்காலாம் முத்துன மாதிரி இருக்குது. இந்த போட்டுக்கு வந்தா இருக்கும், நம்மளுக்கு தோதுவா இருக்குமா அப்படிங்கிறது தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தாகணும். இவ்வளோ காத்துலேயும் நிறைய போயிருக்கே. எறா கிடச்சா நடக்கும். மடவை மீன், கெளுத்தி மீன் தான் இருக்கு. தட்டக்கவலை, சுதும்பு. வேற மீன்லாம் எதுவும் இல்லையா? அங்க ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போமா. சூற மீன் ஏதோ வச்சிருக்காரு, தேங்காய் பாறை. பார்த்து கடற்கரையில அடிச்சுட்டு ஓடிட்டு போற. ஐயோ, இங்க இருக்க அனுபவம் மாதிரி எங்கேயுமே இருக்காது. செருப்பெல்லாம் அடிச்சுட்டு ஓடிடும் போல இருக்குது. இப்படியே மாத்தி மாத்தி அக்கா அண்ணன்னு கூப்பிட்டுக்க வேண்டியதான், வேற என்ன பண்றது? சூறை தான் இருக்கு போல இருக்கு. இல்ல எவ்வளோண்ணா சூற மீன்?
Six hundred.
வேற எதுவும் மீன்லாம் இல்லையா?
மீன் இல்லை சார், அது சூற மீன் அதனால தான்.
மார்க்கெட்ல போனா யாராவது வாங்கலாம். நண்டு வாங்கலாமா? நண்டு வேணுமா? திருக்க மீன் இருக்கு. ஒரு சின்ன தேங்காய் பாறை மீன் கூட இல்லையா இத்தனை போட்ல? நண்டு எவ்வளோக்கா கூறு? இரநூறுவாயா? மூணு ஆறு ஏழு எட்டு இருக்கு. திருக்க மீன் இருக்கு. எல்லா போட்லயும் இதுதானா? குட்டி குட்டி வந்துடும் மீன். எவ்வளோக்கா? எவ்வளோண்ணா அது? மூணு ஆறு ஏழு எட்டு ஐநூறுரூவாயா? கொஞ்சம் பெருசாக இருந்தால் மீன் வாங்கலாமே. வா போய் பார்ப்போம், தேடி பார்ப்போம், கண்டிப்பாக கிடைக்கும். எல்லா இடத்துலையும் கோலா புள்ளி வந்துடும் தான் இது. சி புள்ளிப்பாறை.
சூரை தேங்காய் பாறைலாம் கிடையாதா? பொறுமையா தான் வருமா? அங்கெல்லாம் போட் இருக்கு பாருங்க. எத்தனை மணி ஆச்சு? நம்ம எத்தனை மணிக்கு வந்திருக்கோம்? பார்த்து கடலால இழுத்துற போது தம்பி. மீனெல்லாம் அப்படியே வாயை பொளந்து பொளந்துட்டு இருக்கு பாருங்க. காணாக்கத்த மீன் இருக்கு ஒருத்தர்கிட்ட. இந்த அண்ணன்கிட்ட கேட்டு வாங்கிட வேண்டியதான்.
தண்ணி சாரல் அடிக்குது.
என்ன ஏறான இது?
கடல்
கடல் ஏறாவா?
ம்
கடல் ஏறாவா ஆத்து ஏறாவா?
கடல் ஏறாக்கா
காணாக்கத்தை எவ்வளோ?
இரநூறுபா.
அஞ்சு மீன் இரநூறுவாயா?
ஒன்று எக்ஸ்ட்ரா வச்சு தான் ஆறு மீன். மீன் எல்லாம் ஃப்ரெஷ் தான். காணாங்கத்தை எப்பயுமே அப்படி தான் இருக்கும்.
இது அந்த இது வேற எதுவும் பெருசா இல்லையா?
பெருசான கோலா மீன் இருக்கும்.
ஆ, தோல் பாறை கிடையாது, வேற தேங்காய் பாறை.
அந்த மாதிரி சங்கரா மீன் இருக்கும். சங்கரா இருக்கு, பாறை
காணாக்கத்தை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. வாங்கினா ஃபுல்லாக ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம். இது கடல் ஏறாவா? இது எவ்வளோ? இது கூறு
நானூறுபா.
நானூறுவாயா?
இறா எவ்வளோ?
நானூறுவாயா? எல்லா இடத்துலயும் இந்த சூறை தான் இருக்குது. சூறை, புள்ளிப்பாறை. இந்த பக்கமா போய் பார்ப்போம்.
போடுங்க.
இது எவ்வளோக்கா? இது
ஆ
எழுநூறுபாக்கா அறுநூறுவா தரும்.
நாலுமா? போடுங்க.
முள்ளு இருக்குமா?
இது என்ன மீனுங்க? இந்த இறா எவ்வளோங்க?
இது எடுத்து காட்டுங்கக்கா.
தேங்காய் பாறைக்கா?
இப்போ வந்ததுக்கா.
தேங்காய் பாறை தானே?
எங்க இது அறநூறுவாயா?
தேங்காய் பாறையா இது?
ம்.
மஞ்சள் பாறை ஐம்பது ரூபாய் ஜிபே பண்ணு.
தேங்காய் பாறை
தேங்காய் பாறை வேணுமா?
அறநூறுவான்னு போடுவீங்களா? இன்னும் இருக்கா பெருசா ஏதாவது? இதே சைஸ் தான். அதுல இருந்தது
தேங்காய் பாறை நிக்கிறேன் ரொம்ப நேரம்.
இதே சைஸ் தான் இருக்கு.
இந்த இறா எவ்வளோன்னு கேக்குறேன்.
இருக்கு.
எவ்வளோ வேணும் தேங்காய் பாறை?
எல்லாம் அதே தான். வேற மீன் ஏதாவது இருக்கா?
நண்டும் நல்லா இருக்குது, அந்த மீனும் நல்லா நானும் இது ஐநூறு ரூபாய்க்கு வாங்கிட்டேன்.
அறநூறுவாய்க்கு இது ஓகே தான். ஆ போடுங்க.
புள்ளி பாறையா? அதெல்லாம் இல்லை.
அது என்ன ஏறா அது?
இது எவ்வளோக்கா தேங்காய் பாறை?
அக்கா அக்கா அது என்ன ஏறா அது?
எனக்கு இது போட்டுருங்கக்கா.
ஆத்தி ஏறாவா? ஆத்தி ஏறா மாதிரியே தெரியலையே அதை பார்த்தா.
வேற என்ன மீன் வேணுமா?
கடலேற மாதிரியே தான் இருக்கும். கடலேற மாதிரியே தான் இருக்கும்.
தேங்காய் பாறை ரெண்டு. பாறை மீன் வேணுமா?
இதுங்கெல்லாம் பாருங்க, எல்லாம் வாயை பொழந்துட்டு சூப்பரா இருக்குது.
ஸோ பாருங்க, பெரிய பெரிய மீன். நான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்தப்போ இதே நாலு மீன் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கினேன். ஸோ அப்போ வந்து வரத்து மேபி கம்மியாக இருந்திருக்கலாம். வரேன் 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 ஃபுல்லாக பார்த்துட்டு வரேன் பார்த்துட்டு வரேன். அப்போ வரத்து மேபி கம்மியாக இருந்திருக்கலாம். இப்போ ஒரு டப்பா நிறையா இந்த தேங்காய் பாறை வச்சுருக்காங்க. ஆ ஆ வரேங்க. ஸோ அதனால வந்து நாலு மீன் அறநூறுவா. ஸோ வந்ததுக்கு ஏதாவது கிடச்சிது வரத்தை சாப்பிட்லாம், குழம்பு வைக்கலாம், நல்லா இருக்கு உயிர் மீன். இந்த கோலா தான் எங்கே பார்த்தாலும் இருக்கு, எங்கே பார்த்தாலும் இந்த கோலா தான் இருக்குது. கோலாவை தவிர வேறு எதுவும் இல்லை. ஸோ லாஸ்ட்டில் போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. வா போய் லாஸ்ட்டில் பார்க்கலாம். ஸோ யாராவது பார்த்தா இது கடல் ஏறா மாதிரியே இல்லை, ஏதோ ஆற்று ஏறா மாதிரியும் இல்லை, கோடு கோடாக போட்டிருக்கு. நம்ம வீடியோ போட்டால் வேற நீங்கள் கரெக்டாக சொல்லிடுவீங்க எதுன்னு. சரி வாங்க போய் கிட்ட போயிட்டு பார்ப்போம். பாருங்க, எல்லாம் ஜாலியாக கடற்கரையில் நினச்சிக்கிட்டு ஹாப்பியாக ஒரு அவுட்டிங். இங்கே வந்தால் வெயிலே தெரில, ரொம்ப நல்லா இருக்கு. சரி வாங்க கிட்ட போய் பார்ப்போம். நானூறுரூவாயா இந்த எறா? இது ஒரு மீன். இது இது என்ன மீனுன்னு தெரில, பாறை மீன். சரி வா, இந்த மாதிரி இந்த பக்கமா போவோம். அந்த பக்கம் தண்ணி வருது, போய் அந்த காணாகத்தையை வாங்க பார்ப்போம். ஆனா கோவளம் வந்தா மட்டும் ஏதாவது ஒண்ணு நம்மளுக்கு கிடைச்சிரும். இந்த இருக்கிற அந்த red colour T shirt, red colour T shirt அண்ணா இருங்க, எனக்கு காணாக்கத்தை கொடுத்துருங்கண்ணா. ஐயோ உயிர் ஏற மாதிரி தான் இருக்கு இது.
பாறைம்மா, ஏம்மா அது தோல் பாறை இல்லைம்மா, ஏம்மா
சாப்பிடாத மீன் எனக்கு வேணாம்மா. நீ கம்முனு இரு.
நானூறுவா நானூறுவா கொடுக்கா.
இது நீ அதை வேணாம், இது மட்டும் நீ சொல்லு எனக்கு. இது
ஆ சரியா போச்சு, இரநூறுவா கொடு எடுத்துக்க.
பாறை மீன் இல்லை.
அந்த மஞ்சள் பாறை இருக்கா?
நாலு மீன் தான் அது பாறை இல்லை, வேற பாறை இல்லைம்மா.
நான் வந்து பார்த்தப்ப அதை நீங்க அடுக்கவே இல்லை போல இருக்கு.
அதுதான் தோ இங்கே இருந்துச்சேன்.
அப்படியா? கவனிக்கலையேண்ணா. எவ்வளோண்ணா அது நாலு மீன்?
நாலு மீன் இரநூறுவா.
இரநூறு.
தேங்காய்
போடுங்களேன்,
ஏம்மா நாங்க கேட்டுக்கிறோம்மா.
அவங்க கேட்டாங்கன்னா
நீ தான் இந்நேரம் வரல பெணாத்தி நீ இப்படி இப்படி பரட்டின்னு இருக்கிறியா?
நான் அதை பார்க்கல அந்த மீனை.
இது போடுங்க.
எந்த பாறை?
இது கூட ஒண்ணு வச்சு போடுறேன் நீங்களே.
இல்லைம்மா, அவங்க வாங்கிட்டாங்க.
அது அயிலா மீன் தனியாக வரும்.
அதாங்க, இது இரநூறுவாய்க்கு போட்டுருங்க.
அயிலா மீன் தனியாக வரும்.
ஐலா மீன் தான் இரநூறுவா. நீங்க ஒண்ணு ஆ ரெண்டுத்தையும் போடுங்கன்ற.
தனியாக போடுவா,
ஆ ஆறு போடுறேன் நீங்கல்ல, இதையும் சேர்த்து போடுங்க. நான் நானூறுரூவா கொடுத்துட்றேன்.
அதை போட்டுருவா.
ஆ போட்டுருங்க. இது பேர் என்ன?
அது எடுக்காதம்மா, அது எடுக்காது.
நீ வியாபாரம் கேட்டுருந்தா போயிடும்.
இல்லை இல்லை எவ்வளோன்னு கேட்குறேன், என்ன பேருன்னு கேட்குறேன்.
வாங்கிடணும் வாங்கிடணும். எவ்வளோ ரேட்டு, எவ்வளோ ரேட்டு வருதா வாங்கிடணும்.
தோல் உரிக்கணும்ல,
அதெல்லாம்
எறா மேலே வைக்காதீங்க.
அதை இங்கே வைக்கிறேன். இப்போ ஒரே தட்டை கவலையாக கிடக்குது.
கிடைக்கல, என்ன பண்ண முடியும்?
கிடைக்கிறதே அதுதானா?
சாயங்காலம் போகிறது கஷ்டங்க, காற்று ஹெவியாக இருக்கு.
காற்று நிறையா இருக்கு. ரொம்ப ஆழ்கடல்லாம் போக முடியாது. எப்படி கிடக்குது பாருங்க, ஃபுல்லாக சூப்பராக. இங்க ஒரு அக்கா இருக்காங்க பாருங்க, இவங்ககிட்ட வந்து மீனெல்லாம் கொடுத்தாச்சு. இவங்க வந்து க்ளீன் பண்ண போறாங்க. நம்ம கடைசியாக ஒன்று வாங்கினோம் பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் பாறை வந்து நாலு அம் இரநூறுவா. அதை விட கம்மியாக எப்படி கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு மீனே ஐம்பது ரூபா ரேட்டு கிட்ட தான் வருது. ஸோ அதை வந்து நம்ம பேரம் பேசிகிட்டு இருந்தா கிடைக்கிறதும் போயிடும். வலை மீனை பொறுத்த வரைக்கும் நம்ம பேரமே பேசக்கூடாதுங்க. ஸோ இருக்கிறதும் போயிடும், அப்புறமா வாங்க முடியாத போயிடும். ஸோ அந்த தேங்காய் பாறை மீனையும் இதையும் கொடுத்தாச்சு. ஸோ இனிமேல் நான் இதோட எப்போ வருவேன்னு எனக்கு தெரியல. மீன் குழம்பு, மீன் ஃப்ரை இந்த மாதிரிலாம் நம்ம வந்து சாப்பிட்ணும்ல நல்லா, அதுக்காக வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. நைட்டு மீன் பிடிக்க போதா அந்த படகு?
வலை போட்டு வந்துருவாங்கம்மா.
ஓ, இப்போ போய் எடுக்க போறாங்க.
ஆ இல்லை இல்லை, போட்டுட்டு வந்துருவாங்க, காலையில போவாங்க.
காலையில போய் காலையில வந்தா என்னக்கா மீன் கிடைக்குது? பெருசா கிடைக்குதா?
நண்டு நண்டு அது.
நண்டு வலை இல்ல, பொதுவா காலையில வந்தா ஏதாவது கிடைக்குமான்னு கேக்குற பெரிய மீனெல்லாம்.
ஆ கிடைக்கும் மீன், எல்லா மீனும் வரும் கடலுக்கு.
எத்தனை மணிக்குள்ளக்கா வரணும் காலையிலன்னா?
காலையில என்ன ஒரு நாலு ஏழு மணி ஏழரை மணிக்கே வந்துருங்க.
ஏழரை மணிக்குள்ள வரணுமா? அப்ப நம்மளுக்கு தூக்கம் வரலன்னா கிளம்பி வந்துட வேண்டியதான்.
ஏழு எட்டுக்கெல்லாம் வந்துருங்க. எட்டு மணி கூட வாங்க.
எட்டு மணி கூட வரலாம். நல்ல வியாபாரம் ஆகுதா காலையில இங்க?
ஆ
பக்கத்துல பக்கத்துல இருக்க ஹோட்டல்லாம்
எல்லாமே சேல்ஸ் ஆகும் இங்கே.
எல்லாமே சேல்ஸ் ஆகுது.
வலை நிறைய வருதுல்ல, அதுதான் நீங்கள் பொருள் அன்னன்னைக்கு விற்பனை ஆகிடும்.
ம் அந்த அடியில முள்ளுலாம் இருக்குமே, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துருங்க.
எல்லாத்தையும் தட்டி எடுத்துட்டு வந்துடுறாங்க.
ஆ சரி சரி சரி.
உங்களுக்கு கை நீங்கள் கழுவுனா கூட எதுவுமே ஆகாது. கை
முழுசு முழுசாவே நான் வாங்குறேங்க. ஏன் அப்படின்னா எனக்கு ஏற்ற மாதிரி நான் வெட்டிப்பேன். அப்படி இல்லைன்னா ஒரு மீன் திட்டம் வறுத்து வச்சிடுவேன். ஸோ இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து எங்கே ஓடுற சாப்பிடும். ஒரு சாம்பார் ஆச்சு, ஃப்ரையு. வெஜ் நான் வெஜிடேரியனாக இருந்தாலே இதுதான் தொல்லை. எப்படின்னா அலைஞ்சிக்கிட்டு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வந்து வாங்குறேன் பாருங்க. நான் பாட்டி பார்த்துட்டு நினைப்பாங்க, என்ன இவன் மட்டும் வாங்கிட்டா நம்மளுக்கு வாங்கிட்டு வந்தே கொடுக்கலன்னு. அங்கே வந்து நம்ம டூ வீலர் எடுத்துகிட்டு போனோம் அந்த சந்தில். இப்போ ஓட்டிக்கிட்டு
நான் போகக்கூடாதா?
டயர்டாயிடும். இது வந்து தேங்காய் பாறை வச்சுருந்தாங்கல்ல ஒரு அம்மா, அதை வேணா வாங்கி கொடுக்கலாம்.
ஏன் வெறும் அஞ்சு கிலோமீட்டர் தானே.
அது இல்லாமல் இது சின்ன சின்னதாக இருக்குடா, அந்த பசங்க எவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக சாப்பிடும்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல. பெருசுன்னா பரவாயில்ல, குட்டி குட்டியாக இருக்குது. இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுமா என்னன்னு தெரியலையே.
சாப்பிடு சாப்பிடு.
தேங்காய் பாறை இருக்குது, அதை மட்டும் வெட்டிடுங்க. நல்லா மெல்லிசா அழகாக வெட்டிடுங்க.
ரேச்சலுக்கு பாட்டி ஊட்டுவாங்க, அதனால அந்த பொண்ணு தெரியாது.
ஓ, ரிச்சு வந்து சாப்பிடுவான், தெரியலையே நம்மளுக்கு எப்படின்னு.
ஜெனிஃபர் வந்து
போயிட்டு அவ்வளோ தூரம் அப்புறம் வேணாக்கனானா அதையும் நம்மளே வச்சு தின்னணும்.
இல்லை, நீங்க ஃபோன் பண்ணி கேளுங்க.
இந்த அங்கே மார்க்கெட்டுக்கு போவோம், வெள்ளை எறா இருக்கா பார்ப்போம்.
நீங்க ஃபோன் பண்ணி கேளுங்க.
ஏங்க்கா படகுல எறா கடல் எறான்னு சொல்கிறாங்க, அது உண்மையாக்கா? அது அது படகுல வச்சிருக்கிறது
இது இங்க எல்லாம் இங்க வர்றது எல்லாம் கடல் ஏறா தான் வரும்.
வளர்ப்பு எறா மாதிரியே இருக்குது.
இங்க வரக்கூடாது, இங்க வரக்கூடாதுமா.
ம் ம் ஆ
ஆமா, அயில ஏதோ இருக்கு பாருங்க, வாங்கிட்டு வாங்க.
ஐலா ஐலா ஐலா.
அயில அயில கேக்குறாங்க பாரு.
எவ்வளோக்கா இது வெட்டுறதுக்கு? கேட்காமையே கொடுத்துட்டேன் வரேன்.
என்ன ஆக போகுது கேட்டோம். இது ஒண்ணு கை கவுச்சில நீங்க பிடிச்சி
விருந்தாளிங்களாம் நாங்களே தான் விருந்தாளி எங்களுக்கு. ஃப்ரிட்ஜில் போய் வச்சு ஃப்ரீசர்ல டெய்லி எடுத்து மூணு நாள் நாங்களே சாப்பிட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிடுவோம்.
அவ்வளோதான். ஏம்மா இது வச்சு சாப்பிடலாமா?
ம்
எங்க ஊர் மீன் அண்ணன் நீ பிடிச்ச ஒரு மீன் இல்ல, நீ ஒரு வாரம் கூட வச்சுக்கலாம், தாங்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா, வச்சுக்கலாம். வச்சு எடுத்து சாம்பார் ரசம் இதே மாதிரி காலி பண்ணிடுவோம் நாங்கள்.
ஆ
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸுங்க. காலையில ஒன்று, மத்தியானம் ஒன்று, நைட்டு ஒன்று
ரசம் சாம்பார்லாம் இறங்கிடும், வறுத்தா அதெல்லாம் தன்னார இறங்கிடும்.
இறங்கிடும் தன்னால. நல்லா மெல்லிசா போடுங்க.
ம்
ரெண்டு மெல்லிசா போடுங்க, ரெண்டு முழுசா வச்சிருங்க.
வறுக்கிற மாரி
ஆ அப்படியே க்ளீன் பண்ணி வச்சிருங்க. கோடு கீடு எதுவுமே போட வேணாம்.
கோடு போட்டால் மண்ணு பூந்துரும். நீ வீட்டாண்ட போய் கூட
ஆமா, ஃபுல்லா அப்படியே வறுத்து சாப்பிடலாம்.
அதை அழகாக பண்ணிக்கோ.
இருட்டுது, மழை வர மாதிரி. மீன் மார்க்கெட் போகிறோம். இவ்வளோ நேரம் படகுல வாங்கிட்டு இருந்தோம். என்ன ஒரு ரம்யமான மாலை பொழுது. இப்போ வந்து எறா ஏதாவது கிடைக்குமா? அந்த பாட்டி இருக்காங்க பாரு, அதுவும் கடல் எறா இல்லைன்னா டைகர் எறா, அது வந்து வாங்க போகிறோம். அது கிடைக்கலன்னா அந்த மீனோடய போக வேண்டியதுதான். நல்லா முருங்கைக்காய் போட்டு மீன் குழம்பு சாப்பிடலாம். என்ன சொல்கிற? ம், உனக்கு மீன் குழம்பு பிடிக்குமா? ம், மீன் குழம்பு மீன் ஃப்ரை காம்பினேஷன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது.
டேக் போட்டு ஹேண்ட்பேக் மாதிரி பண்ணணும்.
நீ ஹேண்ட்பேக் மாட்டினா நல்லா இருக்காதே.
ஆ இல்லை இல்லை, நான் குடிச்சிட்டு மாட்ட மாட்டேன்.
ஏய், நெத்திலி இருக்கு போல இருக்குடா. இதை க்ளீன் பண்றதுக்கே டைம் ஆயிடும் போல இருக்கு. மாடியில தண்ணி ஊற்ற முடியாது. எவ்வளோக்கா நெத்திலி?
அம்மா நூறுரூவா தான்மா கூறு.
கூறு நூறுரூவாயா? கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. அந்த மாதிரி டைகர் இறா வச்சிருக்கு. கோலா.
குடிக்கணுமாப்பா? புது இறப்பா தம்பி.
கடல் எறாவா?
ஆ, இதோட பெருசு கூட இருக்கு கடையில்.
உங்ககிட்டயா?
ஆமா சரி.
காட்டுங்க.
இது ஐசாமா, நாளை காலைல வரைக்கும் சமைக்கும்.
தம்பி, நீ நான் இப்போ பத்து நாள் கூட வச்சுக்கிறியா?
வாங்குங்க வாங்குங்க.
ஆ, இப்போ வாங்க ஏன்பா?
அவ்வளோலாம் ஒன்று தலையெல்லாம் தொங்கி போயிடும் ஐஸா இருந்தா.
ஆ, இது இப்போ இப்போ வாங்குதுமா. ஏறா பாருங்க. ஏய் யுவராஜ், இருக்கு இருக்கு தரேன். பெரிய இறா கட்டுறா டேய்.
கடைசியில என்ன ஏறானே தெரியாம போகுதே. நெத்திலி எல்லாம் ஓரம் தள்ளியாவது. இது ஒரு ஏறா இருக்கு, இதே மாதிரிதான் அதுவும் இருக்கு. இது இருக்கே நம்ம ஐட்டம். நான் இதை தான் வாங்க வந்தேன். அக்கா, இது எவ்வளோ?
பாய்.
அறநூறுவாயா?
அப்படி அறுநூறுவா கொடு. இது கூறு முந்நூறுவா முந்நூறுவா.
அப்படியே எவ்வளோ தெரியும்?
சின்ன சின்னதா இருக்குக்கா.
இதுதான் நல்ல இறா. பாரு எப்படி இருக்கு பாரு இறா. வேணுமா?
நானூறு ரூபா போடுறீங்களா?
நானூறுரூவா தர மாட்டாங்கம்மா, ஐநூறுரூவா கொடுத்து.
சின்ன சின்னதா இருக்குக்கா.
நல்லா இருக்கும் அந்த இறா, சூப்பராக இருக்கு. சாப்பிட்டு கிளாஸ் உட்காந்து எப்படி இருக்குது பாரு.
உரிக்கிறதே கஷ்டமாயிடும் போல இருக்கு.
நல்லா இருக்கும்.
ஆத்தையாரா அந்தம்மா கூப்பிடுவாங்க நம்மள. இப்போ மாடியில தண்ணி ஊத்துன மாதிரி தான் நினைக்கிறேன். வேற இருக்கா?
வேற இல்லை, அதான் இருக்கு, இதுதான் இருக்கு.
இதான் அப்படியே ஆத்தியாராவா இது?
கடல் இறாம்மா. ஆற்று இறான்னா நிறைய இருக்கும். கடல்ல அவ்வளோ கிடைக்கலையே இப்போ.
நானூறுரூவா கொடுக்கலாம், ஐநூறுரூவா கேட்குறீங்க. நானூற்றி ஐம்பது ரூபா கொடுத்துட்டா நானூற்றி ஐம்பது ரூபா.
ஐநூறுரூபா கேட்டே தரல. ஐம்பது ரூபா பார்க்காத.
ஆ
நான் இப்போ ஐநூறுரூபா கேட்ட இறா தான் உனக்கு கொடுக்குறேன்.
உரிக்கிறதுக்கே போதும் போதும்னு ஆயிடும். வச்சாச்சு. வஞ்சிர மீன் புதுசாக இருக்கு.
ரெண்டு போடுங்களேன்.
அப்படியே எங்கே பாருங்க, செம்ம புதுசாக வாயை பொழந்துட்டு இருக்கு வஞ்சிர மீன்.
ஆ போட்டீங்களா? அதையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி தரேன். ஆ சரி, கொடுத்துறேன். இரு இரு, இந்தாங்க.
புதுசுல இருந்து தான் எடுத்து காட்டுறாங்க. வந்து நம்ம எறா வாங்கியிருக்கோம். நான் வாங்கின எறா கண்டிப்பாக வளர்ப்பு எறா கிடையாது. அது ஆறோ கொல கடலோ சேர்ந்த இடத்துல தான் இருக்கும். அதை நான் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி ஆறு காணாக்கத்தை மஞ்சள் பாறை சேர்த்து நானூறுரூவாய்க்கு வாங்கினேன். அதுவும் ஒரு நல்ல ரேட் தான் நான் நினைக்கிறேன். இதுக்கும் குறைவாக வாங்கணும்னா கடற்கரை ஓரமாக கன்னியாகுமரி பக்கம் தான் போகணும். ஸோ இந்த மஞ்சள் பாறையே தேங்காய் பாறை மீன் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் பெருசாக வாங்கினேன். ஸோ இவங்க வந்து ஐஸை போட்டு போட்டு இந்த எறாவை வந்து போட்டில் விற்கிறாங்க. அது கேட்டால் கடல் எறா கடல் எறான்றாங்க. நம்மளை எவ்வளோ தூரம் மார்க்கெட் போய் எவ்வளோ அனுபவம் வந்தாலும் நம்மளால் வந்து இதை கரெக்டாக வந்து உணரவே முடியல, எந்த எறா வளர்ப்பு எறா, எந்த எறா கடல் எறான்னு. ஸோ இன்றைக்கான vlogல வந்து நான் போதுமான அளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பட்ஜெட்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த vlog எப்படி இருந்ததுன்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. வேற ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பதிவு பண்ணணும் அப்படின்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களை நான் வேற வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.